மண்டல பூஜை என்பது கேரளாவில் உள்ள சபரிமலை ஐயப்பன் கோவில் மற்றும் கோவிலுக்கு செல்லும் பக்தர்கள் அனுசரிக்கப்படும் முக்கிய நாளாகும். ஐயப்பனை வழிபடும் பக்தர்களுக்கு இந்த புனிதமான விழா மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிவித்து சபரிமலைக்கு சென்று வரும் நிலையில் தஞ்சாவூர் ஓம் ஸ்ரீ பந்தளத்து வாசன் சபரி யாத்திரை குழு சார்பில் 22ஆம் ஆண்டு கன்னி பூஜை மண்டல பூஜை நடைபெற்றது. தஞ்சாவூர் பூக்கார தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ காமாட்சியம்மன் சக்தி மகாமண்டபத்தில் இந்த பூஜை நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வின் முதலாம் ஆண்டு செல்ல இருக்கும் சிறுவர்களுக்கு ayyappan மாலையை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஏற்கனவே மாலை அணிவித்திருந்த பக்தர்கள் பாதங்களை கழுவி வணங்கியும் வழிபாடும் செய்தனர். ஸ்ரீ காமாட்சி அம்மன் சக்தி மண்டபத்தில் விநாயகர், அம்மன், ஐயப்ப சுவாமி சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு பூஜை செய்யப்பட்டு ஐயப்ப பக்தர்கள் பாடல்களை பாடி வழிபாடு செய்தனர்.
இந்த ஐயப்பனோட மகிமை என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம வேண்டிக்கிட்டது எல்லாம் ayyappan வருஷம்லாம் கிடைக்குது. நாங்க வந்து நான் 30 வருஷம் மாலை போட்டிருக்கேன். இப்ப இந்த வருஷம் நான் நினைச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, எங்க தம்பிக்கு எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆண் வாரிசு இல்லைன்னு சொல்லி அந்த காலத்துல வேண்டிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஆம்பளை பிள்ளையா தான் பிறந்துகிட்டு இருக்கணும். அது மாதிரி யாருக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னா ஐயப்பனை வேண்டி இந்த மண்டல பூஜை நடக்கிறதுல வந்து கலந்துக்கிட்டு அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணி வேண்டிக்கிட்டாங்கன்னா மறு வருஷம் கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இருக்கும். அது மாதிரி மகிமையோட ஐயப்பனோட மகிமை வந்து எல்லாருக்கும் தரிசனம் நிச்சயம் மனப்பூர்வமா வேண்டிக்கிட்டா நல்லபடியா அது நடக்குது, கிடைக்கும். அது வழிமுறையா நாங்க நடந்துக்கிட்டு வரனால நானும் தரிசனம் வேண்டுதல்னு 30 வருஷம் மாலை போட்டுட்டு இருக்கேன். நாங்க நினைச்ச காரியம் நல்லபடியா இருக்கு, எங்க குடும்பம் நல்லா செழிப்பா இருக்கு, நல்லபடியா இருக்குது, பிள்ளைகள்லாம் நல்லா படிச்சு வேலை வெட்டிக்கு போயிருக்குங்க. அதனால ayyappan வேணும்னா எந்த தமிழ் காரியம் நல்லபடியா இருக்கும்.
ஐயப்பா. பந்தளத்து வாசன் சபரி யாத்திரை குழுவின் சார்பாக பூக்கார தெரு காமாட்சி அம்மன் கோயில் 22ஆம் ஆண்டு கன்னி பூஜை மண்டல பூஜை இப்பொழுது நடந்து கொண்டு உள்ளது. ஐயப்பனிடம் குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண பாக்கியங்கள், உங்களுடைய குறைகளை அனைத்தையும் அவரை நம்பி 48 நாட்கள் விரதம் இருந்து அவருடன் சந்நிதி ஏறி வந்தால் அனைத்து குறைகளையும் நிவர்த்தி பண்ணி ayyappan அனைவரையும் நலமுடன் வாழ வைப்பார்.
ஓம் கனகாம்பிகை குன்றே போற்றி, ஓம் கற்பின் அரசியே போற்றி, ஓம் கருணை.